ஓம் சரவண பவ. அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் ஆர்த்தி சொர்ணலட்சுமி பேசுகிறேன். இந்த பதிவு சித்திரை மாதம் நடைபெறவிருக்கும் பொதுவான பலனாக ராசி பலனாக காணவிருக்கிறோம். வள்ளலாக திருச்செந்தூரில் வீற்றிருக்கும் முருகப்பெருமானின் பொற்பாத கமலங்களையும் என் அன்னை வாராயின் தாழ் பணிந்தும் என் குருநாதரை வணங்கியும் பன்னிரு ராசிக்கும் இந்த தமிழ் மாதத்தில் மு தமிழ் வருடத்தின் முதல் மாதமான சித்திரை திருநாள், சித்திரை பிறப்பு, இது அவ்வளோ வந்து ஒரு அற்புதமான ஆரம்பம் அப்படின்னு சொல்லலாம். இந்த மேஷத்தில் சூரியன் பிரவேசிப்பதையே நாம் சித்திரை மாதம் என்கிறோம். மீனத்திலிருந்து மேஷத்திற்கு பெயர்ச்சி ஆவார். காலச்சக்கரத்தின் முதல் பாவம் வந்து ஆக்டிவேட் ஆகிடும். இந்த மாதம் காணப்படக்கூடிய கிரகங்கள் பார்த்தீங்கன்னா மேஷத்தில் சூரியன் குரு, கன்னியில் கேது பகவான், கும்பத்தில் சனி செவ்வாய், மீனத்தில் புதன் சுக்கிரன் ராகு. இந்த மாதம் சந்திரன் மிதுனத்தில் உதயமாகிறார். இந்த மாதம் பார்த்தீங்கன்னா நமக்கு சித்திரை பத்து ஏப்ரல் இருபத்தி மூன்று செவ்வாய் மீனத்திற்கு பயிற்சி ஆவார். அங்கே இருக்கக்கூடிய உச்சமான சுக்கிரன் நம்மளுக்கு என்ன பண்ணுவார்? சித்திரை பதினொன்று அவர் மேஷத்திற்கு ஏப்ரல் இருபத்தி நாலு மேஷத்திற்கு சென்று அடைவார். இந்த காலகட்டம் சித்திரை பதினெட்டு, அந்த காலகட்டம்தான் முத்தான பெயர்ச்சி, குரு பகவானின் பெயர்ச்சி. மேஷத்தில் இருக்கக்கூடிய ஜென்ம குருவாக இருக்கக்கூடிய குரு பகவான் ரெண்டாம் இடத்தை சென்று அடைகிறார். ரிஷபத்திற்கு, காலச்சக்கரத்தின் ரெண்டாம் வீடான ரிஷபத்திற்கு சென்று அடைகிறார். இந்த மாதம் சித்திரை இருபத்தி ஏழு மே பத்து நமக்கு புதன் வந்து மேஷத்தை சென்று அடைகிறார். இந்த கோள்களின் கோச்சார நகர்வால் பன்னிரு ராசிகளும் சந்திக்கவிருக்கும் சிறப்பான நிகழ்வுகளையும் எந்த காலகட்டங்களை ரொம்ப அவாராக இருக்கணும் என்பதையும் வந்து நம்ம தெளிவாக காணவிருக்கிறோம். அன்பர்கள் வந்து பதிவினை முழுமையாக கேளுங்க. மேலும் இந்த சித்திரை பன்னெண்டு நமக்கு புதனும் மகர நிவர்த்தி அடைஞ்சிடுறார். இந்த செயல்பாடுகளால் நம்ம என்ன மாதிரியான பலாபலன்களை எதிர்கொள்ளப் போகிறோம் என்பதை அருமையாக காணலாம். இதில் சொல்லியிருக்கின்ற இறை வழிபாடு, சாத்விக பரிகாரங்கள் அனைத்தையும் பின்பற்றி உங்கள் வாழ்வை வளமாக்கி கொள்ளலாம்.
பதிவின் இறுதியில் இந்த மாதம் ஐந்தாம் பாவம் எனும் பூர்வ புண்ணிய பாவத்தை சிறப்பாக ஆக்டிவேட் செய்து நம் வாழ்வில் பொருளாதார முன்னேற்றத்தை எப்படி வந்து விரைவாக பெற்றுக்கொள்ளலாம், ஒரு நிலையான பொருளாதாரத்தை பெறலாம் என்பதெல்லாம் பற்றி ஒரு தெளிவான விளக்கம் வந்து கொடுக்கப்பட்டிருக்குது. அன்பர்கள் வந்து பதிவினை முழுமையாக கேட்க வேண்டியது தான் தாங்கள் செய்ய வேண்டியது.
தனுசு ராசி தனுசு லக்னத்திற்கான பலன்களை காணவிருக்கிறோம். இந்த சித்திரை மாதம் எப்படிப்பட்ட பலன்களை வாரி வழங்கப் போகுது அப்படின்னு பார்க்கும்பொழுது தனுசு ராசி இது காலச்சக்கரத்தின் பாக்கியஸ்தானம்னு சொல்லலாம். இந்த இடத்தில் காணப்படக்கூடிய நட்சத்திரங்கள் மகம் நான்கு பாதங்கள், பூராடம் நான்கு பாதங்கள், உத்திராடம் ஒன்றாம் பாதம். தனுசு ராசிக்கு இந்த மாதம் வந்து ரொம்ப சிறப்பான மாதம். ராசி அதிபதி வந்து மாத ஆரம்பத்தில் ஐந்தாம் இடத்துல இருப்பார். பிற்பகுதியில் நமக்கு ஆறாம் இடத்திற்கு சென்றாலும் அது ருணரோக சத்ருஸ்தானத்தை தாண்டி உபஜயஸ்தானம் அப்படின்னு சொல்லி சொன்னோம். இந்த காலகட்டம் எவ்வளோக்கு எவ்வளோ உங்களுடைய உழைப்பு இருக்கோ, உங்களுடைய புத்திசாலியத்தை தளத்தால் நீங்கள் போடக்கூடிய அனைத்து விதமான செயல்பாடுகளும் வெற்றியை அடையும். உங்களுடைய கிரியேட்டிவிட்டி, உங்களுடைய வியூகங்கள் சிறப்பாக செயல்பட்டு உங்களுக்கு பலனை அளிக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். பூர்வ புண்ணியம் உங்களோடையே இருக்குது. ஐந்துக்குரியவர் உங்களோடய இருக்கார். என்ன இப்போ வேலையில் ஒரு அழுத்தம், ப்ரெஷரு இதெல்லாம் இருக்கும். இதை மட்டும் கொஞ்சம் வந்து சாமானியமாக கடந்து வந்துடணும். ஊதிய உயர்வுடன் கூடிய உத்தியோக உயர்வு நிச்சயம் உண்டு. அதனால் வேலை பளு, அலைச்சல், திருச்சல் இதெல்லாம் இருக்கும். இதை மட்டும் வந்து கொஞ்சம் நம்ம கவனித்து கடந்து வந்துடணும். நமக்கு தேவையில்லாத பிரச்சனைகள், தேவையில்லாத எதிரிகள், தேவையில்லாத வம்பு வழக்குகள் இதை மட்டும் நம்மளாக போய் இன்வால்வ் ஆகிடக்கூடாது. இந்த காலகட்டம் வந்து மாணவர்களுக்கு ஒரு வெளிநாட்டு கல்வி, வெளிநாட்டு கல்விக்கான ஒரு லோன் கிடைப்பது, அதன் மூலியமாக ஒரு நல்ல ஒரு பெனிஃபிட் கிடைப்பது, இதெல்லாமே ரொம்ப சிறப்பாக இருக்கும். உங்கள் எண்ணங்கள் ஈடேறும் அப்படின்னு வந்து சொல்லலாம். நல்ல மதிப்பெண்கள், நீங்கள் கேட்ட காலேஜில் உங்களுக்கு இடம் கிடைப்பது, கேட்ட கல்லூரியில் கிடைப்பது, இதெல்லாமே ரொம்ப அருமையாகவே இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். பெண்மணிகளுக்கு இந்த மாதம் பிற்பகுதியில் உங்களுக்கு ரொம்ப சிறப்பான எண்ணிய எண்ணங்கள் எண்ணியவாறு நிகழும். சுப காரியங்கள், சுப பேச்சுவார்த்தைகள், சுப நிகழ்வுகள், ஆடம்பர அத்தியாவசிய பொருட்கள் இதெல்லாம் வந்து அருமையாகவே வாங்கக்கூடிய காலகட்டம். ஒரு சிலர்லாம் வந்து தந்தைக்கும் உங்களுக்கும் வந்து ஒரு சில கருத்து வேறுபாடுகள்லாம் ஏற்படும் ஒரு சில நேரங்களில். அதெல்லாம் கொஞ்சம் விட்டு கொடுத்து சென்றுடுங்க. தந்தைக்கிட்டலாம் ரொம்ப வாக்குவாதம்லாம் வைத்து கொள்ளாதீங்க. தந்தையெல்லாம் சொல்கிறாரா, ஆண் பெண் ஆண் பசங்கள்லாம் வந்து கொஞ்சம் கேட்டுக்கொள்ளுங்கள். பெண்களுக்கு வந்து என்றைக்குமே தந்தை மேலே வந்து ஒரு ஈடுபாடு அதிகமாகவே இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த காலகட்டம் வந்து நல்ல ஆடம்பர அத்தியாவசிய பொருள் சேர்க்கை, ஒரு நல்ல ஒரு பிராண்டட் கார் வாங்குவது, நிரந்தர சொத்து ஒன்று அமைவது. இந்த காலகட்டம்லாம் இடம்லாம் பார்க்க போனீங்கன்னா உங்களுக்கு யார் வந்து சிறப்பாக வந்து இருக்கக்கூடியவர்களோ, உங்களுக்கு நல்ல வெல்விஷர்ஸ்லாம் இருப்பாங்க இல்லையா, அவங்கள வந்து அந்த இடம் பார்க்குறதுக்கெலாம் கூட்டு போகிறது. உங்களுக்குன்னு ஒரு லக்கி பர்சன்ஸ் இருப்பாங்க. அந்த மாதிரி உங்களுடைய உடன் பிறந்தவர்களையோ இல்லை உங்கள் மனைவிமாரையோ அழைத்து சென்று வரும்பொழுது அதெல்லாம் உங்களுக்கு வந்து ரொம்ப லக்கியாக இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த காலகட்டம் மனைவி வழி சொத்துக்கள், மனைவியால் ஒரு அதிர்ஷ்டம் இதெல்லாமே இருக்கும். புத்திர பாக்கியம் சிறப்பு. இப்போல்லாம் வந்து பெண் குழந்தைகள்லாம் பிறப்பவர்களுக்கு அது வீட்டில் வந்து நல்ல ஒரு அதிர்ஷ்டசாலி குழந்தையாகவே இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த காலகட்டம் வந்து உங்களுக்கு பண வரவு, ஒரு முதலீடு நிச்சயம் உண்டு. அந்த முதலீடு வந்து உங்களுக்கு ஒரு நிலத்துலையோ ஒரு ஃபிக்ஸட்லேயோ ஒரு நகையிலையோ போட்டுக்கொள்ளுங்க. ஏன் எப்போ நான் இதை தான் சொல்லுவேன், உங்களுக்கு உங்கள் கையில் இருக்கிற மாதிரி பார்த்துக்கொள்ளணும். மற்றவங்ககிட்ட எடுத்து போய் கொடுத்தீங்கன்னா அந்த பணம்லாம் அந்த காலகட்டம் திரும்ப வராது. வெளிநாட்டு வேலைவாய்ப்பு, வெளிநாட்டில் பிஆர் வாங்குறது, அதே போல் ஒரு பக்கத்து ஸ்டேட்டுக்காவது போகிறது, வெளிநாட்டில் ஒரு முதலீடு பண்ணால் வெளிநாட்டில் எங்கள் வாழ்க்கை தரம் சிறப்பாக இருக்குமான்றவங்களுக்குலாம் நல்லா சிறப்பாக இருப்பது, பண வருவாய் சிறப்பாக இருக்கும், கையில் ஒரு பத்து ரூபா நிற்கும். இது வரைக்கும் வந்து பண வருவாய் எங்களுக்கு இல்லைன்னு உங்களுக்கு இந்த காலகட்டம் ரொம்ப சிறப்பாக இருக்கும். நீங்களே உங்கள் தொழிலை வந்து சிறப்பாக திட்டம் தீட்டி நல்ல வியூகங்களை அமைத்து திறம்பட செய்து நல்ல பெனிஃபிட்ஸ்லாம் பெறுவீங்க. இந்த காலகட்டம் உடல் ஆரோக்கியத்திலையும் பயணங்கள்லையும் கொஞ்சம் கவனம் தேவை.
எப்போ நடற்பயிற்சி மேற்கொள்வதும் நேரத்துக்கு சாப்பிட்டு நேரத்துக்கு தூங்குவதும் தனுசுக்கு இதை அண்டர்லைனே பண்ணிக்கணும். வயதில் மூத்தவங்க இந்த காலகட்டம் எதையாவது செய்கிறேன்ட்டு நீங்கள் வந்து தேவையில்லாத ஒரு முயற்சியில் ஈடுபடாதீங்க. உங்களுக்கு என்னவோ அது தானாகவே நடக்கும். அந்த காரியங்களை அக்செப்ட் பண்ணி கொண்டு சென்று விடுங்க. அதே போல் இந்த காலகட்டம் வம்பு வழக்கு சார்ந்த விஷயங்கள்லாம் கொஞ்சம் கவனமாகவே இருக்கணும். மனைவி கிட்டலாம் கொஞ்சம் விட்டு கொடுத்து போயிடுங்க. இந்த மாத ஆரம்பத்திலலாம் மாத பிற்பகுதியெல்லாம் எதிரிகள் யார் என்பதை இனம் கொண்டு கொண்டு அதை வந்து நீங்கள் வந்து ரொம்ப சிறப்பாக வெளியில் வந்துடுவீங்க அப்படின்னு சொல்லலாம். வழக்குகள்லாம் இருந்தால் அதுக்கெல்லாம் வந்து ஒரு முற்றுப்புள்ளி வைக்கிற மாதிரி ஒரு தீர்வுகள்லாம் கிடைக்கும். பிரச்சனை ஏற்படுதுன்னு நினைத்து வருந்தாதீங்க. பிரச்சனை ஏற்பட்டால் அதற்கான தீர்வும் வந்து விரைவாக கிடைக்க போகுது அப்படின்றத வந்து அங்கே அறிந்து கொள்ளணும். தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் இதுக்கு முன்னாடியே ஒரு வேலை செஞ்சுட்டு இருந்தேன், நம்ம வந்து அதெல்லாம் ரொம்ப சிறப்பாக போகுதுன்னா அதை வந்து நீங்கள் வந்து அதிலேயே கடந்து வந்துடுங்க. புதிதாக எதையும் ஃபோர்ஸ் பண்ண வேண்டாம். முதலீடுகள் செய்யும் பொழுது மட்டும் அதே போல் யூக வழிகளில் நம்ம பணம் போடுவதும் அதே போல் கடன் சார்ந்த விஷயத்துலேயும் கொஞ்சம் கவனம் எடுத்துக்கோங்க. தசாபுதிலாம் சிறப்பு இல்லைன்னா கடன் வாங்குற விஷயத்தில் பணம் கொடுக்கல் வாங்கல் வாய் வார்த்தை ஜாமீனில் மட்டும் அதிகப்படியாக கவனம் எடுத்துக்கணும். மற்றபடி இந்த மாதம் தொழில், திருமணம், வேலைவாய்ப்பு, திருமணம் சார்ந்த விஷயங்கள்லாம் இந்த காலகட்டம் வந்து இதுக்கு முன்னாடி பதில் சொல்லாமல் போனவங்கெல்லாம் இந்த காலகட்டம் வந்து இந்த திருமணத்திற்கான அந்த கால நேரங்கள்லாம் கை கூடிடும். ஆறுலேயே குரு வந்தால் கூட குரு பலம் இல்லைன்னு நினைக்க வேண்டாம். அவர் சிறப்பாக வந்து அயனசயனம் ஸ்தானத்தை வந்து பார்க்குறாரு. அதனால் கண்டிப்பாக உங்களுக்கு அந்த அயனசயன போகம் நிச்சயம் உண்டு அப்படின்னு வந்து சொல்லலாம். தொலைதூரத்திலிருந்து வரக்கூடிய வரன்கள்லாம் இப்போ நல்லபடியாக செட் ஆகிடும் அப்படின்னு சொல்லியாச்சு. அதே போல் குழந்தை பாக்கியம், தாமத புத்திரம், குழந்தை மருத்துவத்துக்கான ஒரு தீர்வு, இதெல்லாம் ரொம்ப சிறப்பாக கிடைக்கும். குழந்தை நலன் சார்ந்த விஷயங்கள் இது வரைக்கும் ரொம்ப கஷ்டப்பட்டோம் அப்படின்றவங்க கூட அந்த விஷயங்கள்லாம் இப்போ கை கொடுப்பதெல்லாம் ரொம்ப அருமையாக இருக்கும். இந்த பலன்கள்லாம் கோள்களின் கோச்சார நகர இது சொல்லப்பட்டிருக்கு. உங்கள் சுய ஜாதகத்தில் இப்போ என்ன தசாபுதி நடக்குது, அது எதற்காக உங்களுக்கு ஊக்கப்படுத்துது, அது திருமணம் குழந்தை பாக்கியத்திற்கா இல்லை பொருளாதார முன்னேற்றத்திற்கா என்பதெல்லாம் உங்கள் சுய ஜாதகத்தை ஆய்வு செய்வதன் மூலம் மட்டுமே நாம் தெள்ள தெளிவாக அறிந்து கொள்ள முடியும். தனுசு ராசி லக்னக்கார அன்பர்கள் வாழ்நாள் முழுவதும் சிறப்பான பலனை அடைவதற்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். சாத்வீக பரிகாரமாக ஏழை எளியவருக்கு வறியவருக்கு உங்களால் இயன்ற முயன்ற உதவிகளை தாராளமாக செய்யுங்க. இந்த காலகட்டம்லாம் கோபத்தெல்லாம் குறைச்சிக்கோங்க. உணவு பழக்க வழக்கங்களை முறையாக கையாண்டுருங்க. இந்த காலகட்டம் நீங்கள் அந்த காரிய தடைகள்லாம் நீங்குவதற்கு விநாயகரின் காரிய சித்தி மாலையை படிப்பதுடன் துர்க்கை வழிபாடு பண்ணுவது ரொம்ப சால சிறந்ததாகும். இந்த உறவுகள்கிட்டெல்லாம் கொஞ்சம் அனுசரித்து ஒரு நெளிவு சுழிவாக கடந்து வருவது எல்லா இடங்களிலுமே உங்களுக்கு சிறப்பான பலன்களை தரும். தனுசு ராசி லக்னக்கார அன்பர்கள் வாழ்நாள் முழுவதும் சிறப்பான பலனை அடைவதற்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நேரம் கிடைப்பவர்கள் நம்ம வந்து திருவண்ணாமலை கிரிவலம் செல்வதும், அதே போல் நிறைய சாத்விக பரிகாரம் நான் உங்களுக்கு என்ன சொல்லுவேன், நான் அன்னதானம் பண்ணுவது, அதே போல் நீர் மோர், தண்ணி பந்தல்லாம் வைத்து நிறைய தண்ணி கொடுப்பதெல்லாம் உங்களுக்கு அதிகப்படியான பணவரவை வந்து அட்டகாசமாக அள்ளித்தரும் அப்படின்னு வந்து சொல்லலாம்.
பன்னிரு ராசிக்காரர்களும் இந்த மாதம் வந்து ஒரு சிறப்பான செயல்பாடு பண்ணிக்கொள்ளலாம். ஏன்னா பூர்வ புண்ணியத்தை எப்படி ஆக்டிவேட் செய்து கொள்வது அப்படின்ற பற்றி ஒரு தெளிவான பதிவு சொல்ல இருக்கிறேன். இந்த பூர்வ புண்ணியம் என்பது நம்மளுடைய பன்னெண்டு கட்டங்களில் லக்னம் எந்த லக்னமாக இருந்தாலும் அதனுடைய ஐந்தாம் பாவம் தான் நம்மளுடைய பூர்வ புண்ணியம். நாம் போன ஜென்மத்தில் செய்த பாவ புண்ணியத்திற்கு ஏற்றாற் போல் அந்த பலனை அனுபவிக்க போகிறோம். புண்ணியங்கள் நம்முடைய புண்ணியங்கள் அதிகரிக்கும் போது தான் நம்முடைய செல்வ நிலையே வந்து உயர்வு நிலையில் இருக்கும், ஒரு முன்னேற்றத்தையும் அடைவோம். எப்போம்மா நான் பெரிய செல்வந்தன் ஆவேன், எப்போ எனக்கு பணம் வரும்னுலாம் கேட்குறோம் இல்லையா? அந்த பூர்வ புண்ணியத்தை எப்படி ஆக்டிவேட் பண்ணிக்கொள்வது என்பதற்கு அபிராமி பட்டர் அபிராமி அந்தாதியில் இறைவனே வந்து நம்மளுக்கு கொடுக்குறாரு, ஒருத்தர் மூலியமாக எழுத வைக்கிறாரு. அப்போ அபிராமி அந்தாதியில் வரக்கூடிய நாற்பதாவது பாடலை வந்து நம்ம டெய்லியும் வந்து சொல்லும்பொழுது ஒரு தீபம் ஏற்றி அந்த பாடலை சொல்லி கொண்டு வரும்பொழுது நம்முடைய பூர்வ புண்ணியம் சிறப்பாக ஆக்டிவேஷன் ஆகி நம்முடைய வாழ்வில் எந்த நிலையில் இருந்தாலும் ஒரு மிகப்பெரிய முன்னேற்றத்தை அடைவோம். ஏன்னா நூறு பாடல்கள் இருக்குது, அதில் ஒவ்வொரு பாடலுக்கும் ஒவ்வொரு பலன்கள். அதில் வாணுதல் கண்ணியை விண்ணவர் யாவரும் வந்திரஞ்சி பேணுதற்கு எண்ணிய எம்பெரு மாட்டியை பேதை நெஞ்சில் காணுதற்கு அந்நியவள் அல்லாத கண்ணியை காணும் அன்பு பூணுதற்கு எண்ணிய எண்ணம் அன்றே முன்செய் புண்ணியமே. அதனால் போன ஜென்மத்தில் செய்த புண்ணியத்திற்கேற்றாற் போல உங்களுடைய வாழ்வின் தரம் இருக்கும். ஏன்னா ஐந்தாம் பாவம் ஐந்தாம் பாவம் எப்படி இருக்குது, ஐந்தாம் பாவத்தில் எந்த கிரகங்கள் இருக்குது, ஐந்தாம் பாவத்தோட எந்த கிரகங்கள் தொடர்பு கொள்ளுது, ஐந்தாம் பாவாதிபதி நிலை என்ன, இதெல்லாம் வச்சு தான் ஒருத்தருடைய பூர்வ புண்ணியத்தை வந்து அளவீடு செய்ய போகிறோம். அந்த பூர்வ புண்ணியத்தை நம்ம சிறப்பாக்கி கொள்வதற்கு நம்ம இந்த அபிராமி அந்தாதியில் வரக்கூடிய நாற்பதாவது பாடலை தொடர்ந்து ஒரு நாற்பத்தெட்டு நாட்கள் இல்லை தொண்ணூறு நாட்கள் நீங்கள் வந்து சொல்லி கொண்டு வரும்பொழுது உங்கள் வாழ்வில் மிகப்பெரிய முன்னேற்றத்தை அடையலாம். இதை நீங்கள் வந்து கண்கூடாகவே பார்க்கலாம். நம்பிக்கையோடு செய்யணும் ஒவ்வொரு இறை வழிபாட்டையும். அப்போ வந்து உங்களுக்கு அபரிமிதமான பலன்கள் நடைபெறும். அதற்கப்புறம் இந்த மாதம் வந்து இருக்கக்கூடிய சிறப்பான வழிபாடுகள் வந்து நிறைய இருக்குது. இந்த மாதம் சித்திரை பதினாலு தான் நம்மளுக்கு சித்திரை மா சித்திரை ஒன்று தான் நம்முடைய மாதப்பிறப்பு. அன்றைய தினம் வந்து பெரியவர்கள்கிட்ட நமஸ்காரம் வாங்கிக்கிறது, இந்த மங்கள பொருட்களை காணுதல். முதல் நாளே வந்து நம்ம தட்டில் வெற்றிலை, பாக்கு, பழம், அதே போல் பச்சை நிறத்தில் உள்ளக்கூடிய பழம், மஞ்சள் நிறத்தில் இருக்கக்கூடிய பழம், சிவப்பு நிறத்தில் இருக்கக்கூடிய பழம், காயின்ஸு, மஞ்சள், குங்குமம், நம்ம வீட்டில் இருக்கிற தங்க காயின்ஸ் இல்லை தங்க நகைகள், நாணயங்கள், நோட்டு, இதெல்லா மங்கள பொருட்களையும் வைத்து அது முன்னாடி ஒரு கண்ணாடியும் வச்சு விழித்தெழும்போது அந்த கண்ணாடி வழியாக அந்த பொருட்கள் எல்லாம் பார்க்கும்பொழுது இந்த மங்கள பொருட்களை கா எப்படி காணும்பொழுது நம்ம மக மனசில் ஒரு மகிழ்வு உண்டாகுதோ அந்த வருடம் முழுவதுமே நம்மளுக்கு சுபிட்சமாக இருக்கும் என்பது பொருள். அதே போல் ஸ்ரீராம நவமி வந்து சித்திரை நாலு பதினேழு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று புதன்கிழமை அன்று வருது. அன்றைய தினம் வந்து ஸ்ரீராம ஜெயராம ஜெய ஜெயராம என்று நூற்றி எட்டு முறை ஜபம் செய்யணும். இல்லை ஒரு நோட்டில் கூட எழுதி ராமரை வழிபடும் பொழுது பித்ரு சாபம்லாம் போயிடுமா. பித்ரு சாபம் இருக்குது. இந்த சூரியன் வந்து ராகு கேதுக்களோடு சம்மந்தப்படும் போது பித்ரு சாபம், உங்கள் வாழ்க்கையில் முன்னேற்றம் கிடையாது, உங்களுக்கு ஒரு உடல் உபாதை, உங்களுக்கு ஒரு மா சுப நிகழ்ச்சிகள் நடக்கலான்றல, அதுவும் வந்து உங்களுக்கு சிறப்பாக ஆக்டிவேஷன் ஆகிடுன்றாங்க. அதே போல் இந்த மாதம் வந்து அட்சய திருதியை சித்திரை இருபத்தி ஏழு பத்து ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்றைய தினம் வந்து வெள்ளிக்கிழமையே வருது. அன்னைக்கு வந்து நீர், மோர் இதெல்லாம் வந்து விசிறி இது இதெல்லாம் வந்து எவ்வளோக்கு எவ்வளோ தானம் செய்கிறீர்களோ அவ்வளோக்கு அவ்வளோ உங்கள் பு புண்ணியங்கள் ஏறும். நம்ம வந்து தங்கம் வாங்கக்கூடாது. தங்கம் வந்து நம்ம கையில் காசு இருந்தால் வாங்கிக்கலாம், கடன் வாங்கிலாம் வாங்கக்கூடாது. எவ்வளோக்கு எவ்வளோ பருகுவதற்கு நீர், மோர், பானகம் இதெல்லாம் தாராளமாக தரலாம். நிறைய இல்லாதவங்களுக்கு எது வேணாலுமே நம்ம செருப்பு கூட பெட்ஷீட்டுன்னு வாங்கி தரலாம். அதே போல் வாயில்லா ஜீவன்களுக்கும் நம்ம வந்து உணவு, நீர்லாம் வைத்து கொண்டு வரும்பொழுது அதிகப்படியான பலன்களை பெறலாம். நிறைய தயிர் சாதம் கொடுங்க, சாம்பார் சாதம் கொடுங்க. எவ்வளோக்கு எவ்வளோ வெள்ளை நிற பொருட்களை கோயிலுக்கு அரிசி அன்னதானம் வாங்கி கொடுக்கலாம். இல்லை நிறைய பேருக்கு வந்து வஸ்திர தானம் வாங்கி கொடுக்கலாம். செய்யும் பொழுது உங்கள் வாழ்க்கையில் வந்து மிகப்பெரிய வளர்ச்சி வந்து அடுத்த வருடத்திற்குள்ளே இருக்குன்னா அது மிகையே கிடையாது. பசிக்கிற குழந்தைகளுக்கு தெருவோரர்களுக்கு பால் வாங்கி கொடுக்கலாம். நிறைய கோயில்களில் வந்து அபிஷேகம் பண்ணுறதுக்கு முருகனுக்கு வந்து எவ்வளோக்கு எவ்வளோ குளிர்விக்க அபிஷேகத்துக்கு பால் வாங்கி கொடுக்குறீங்களோ அவ்வளவும் வந்து உங்கள் மனமும் குளிர்ற மாதிரி நடைபெறுகிறோம். எனக்கு வந்து ஆன்மீகத்திலலாம் நாட்டம் இல்லைன்றவங்க ஏழை குழந்தைகளுக்கு செய்யுங்க. நோட் புக்கு, பேனா, பென்சில் எல்லாம் வாங்கி கொடுக்கலாம். நம்ம சித்ரா பௌர்ணமி வந்து என்னைக்கு வருதுன்னா இந்த மாதம் வந்து சித்ரா பௌர்ணமி இருபத்தி மூணு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று செவ்வாய்க்கிழமை அன்று சித்ரா பௌர்ணமி வருது. அன்றைய தினம் வந்து நிறைய நோட் புக், பென்சில்லாம் வாங்கி வச்சு ஏழை குழந்தைகளுக்கு கொடுப்பது, இல்லை ஏழை குழந்தையை படிப்பதற்கு ஃபீஸ் கட்டுவது, அவங்களுக்கு சீருடை வாங்கி கொடுப்பது கூட நமக்கு செல்வ செழிப்பை அதிகரிக்க செய்யும். அதனால் அன்பர்கள் அவங்களால் இயன்ற அனைத்து விதமான தர்ம காரியங்களையும் இறை வழிபாடுகளையும் அன்னதானங்களையும் அன்னதானத்தையும் பின்பற்றி உங்கள் வாழ்வை வளமாக்கி கொள்ளுங்கள். ஜாதகம் பார்க்க விரும்பும் நண்பர்கள் இந்த எண்ணிற்கு ஒரு மெசேஜ் செய்யுங்க. தங்களுக்கான விவரங்கள் அளிக்கப்படும். அப்பாயின்மெண்ட் பெற்றுக்கொள்ளலாம். ஜாதகம் சிறந்த முறையில் பார்த்து கணித்து தரப்படும். வாஸ்து பார்த்து தரப்படும். வாஸ்துப்படி வீடு கட்ட பிளான்கள் போட்டு தரப்படும். எண்ணியல் படி பெயர் வைத்து தரப்படும். எண்ணியல் படி பிற தொழிற்சாலைகளுக்கு பெயர் வைத்து உங்கள் வாழ்வை வளமாக்கிக் கொள்ளலாம். சுபமுகூர்த்த நாட்கள் குறித்து தரப்படும். அவரவர் சேவைக்குண்டான கட்டணத்தை செலுத்தி சிறப்பான சேவைகளை பெற்று வாழ்வை வளமாக்கிக் கொள்ளலாம். மற்றும் ஒரு சிறப்பான பதிவில் சந்திக்கும் வரை தங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது ஆதித்ய சொர்ணலட்சுமி. வாழ்க வளமுடன். நற்பவி நற்செழி இறையருளால் அனைத்தும் நிறைவாகட்டும்.